அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். இப்போ முருங்கைக்கீரை முட்டை செய்யலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு போகலாம். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாம். பொருளுங்கெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள், ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றுறேன். கொஞ்சம் திட்டமான எண்ணெய் பார்த்துக்கலாம். ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடானதும் சீரகம் போடலாம். சீரகம் போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போடலாம். வாய்க்கு வரும்னு நினைக்காதீங்க, சாப்பிடும்போது அது எண்ணெயில் பொரியும் போதே போயிடும் அந்த காரெல்லாம். குழந்தைங்க கூட சாப்பிட்லாம். நல்லா குழந்தைங்க வெங்காயம் பெரிய மீடியமான வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணியிருக்கேன். 2 வெங்காயம். வெங்காயம் போட்ட உடனே சால்ட்டு போடுறேன், ஏன்னா சீக்கிரம் வதங்கிடும், அதனால தான் சால்ட்டு போடுறது. போட்டு நல்லா கலக்கலாம். நல்லா பொன் கலரில் வரட்டும் வெங்காயம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். 2 முட்டை. சிம்பிள் மெத்தட் தான், நம்ம முட்டை பொரியல் பண்ணுற மாதிரியே தான். அது நல்லா வந்து நல்லா வர வரன்னு இது பண்ணிக்கலாம். ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா குழந்தைங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா முருங்கைக்கீரை சாப்பிடுவாங்க. நிறைய பசங்க கீரை சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலக்கலாம்.
நல்லா கலக்கிட்டோம். இப்போது முருங்கைக்கீரை போடுறோம். போட்டு நல்லா ஒரு கலக்கிட்டு ஒரு மூடி போட்டு சும்மா ஒரு நிமிஷம் அப்படி வச்சு மூடிட்டு திறந்து திறந்து மூடணும். இப்போ மூடி போட்டோம். இப்போ உடனே ஒரு 5 நிமிஷம் கூட ஆகக்கூடாது, 2 செகண்டில் மூடி எடுத்துடணும். எடுத்து திருப்பி கலந்து திருப்பி மூடணும். அதே மாதிரி திருப்பி ஒரு செகண்டில் அப்படியே எடுத்துடணும். அவ்வளோதான், கீரை வெந்து போயிடும். அந்த ஆவிலே வெந்துடும் அது. அவ்வளோதான். சாப்பிடாத குழந்தைங்க கூட முட்டையோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லா சாப்பிட்லாம். இரும்பு சத்து கிடைக்கும் நல்லா. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா அடிக்கடிக்கு முருங்கைக்கீரை பொரியல்னா சில பசங்க சாப்பிடாது. முட்டை சாப்பிட்ற பசங்க முட்டையில் போட்டு கொடுத்துட்டோம்னா ஈஸியாக சாப்பிடும். ஆம்லெட் கூட போட்டு தரலாம். ஆம்லெட் கூட போடலாம். poriyal பண்ணி தரலாம், ஆம்லெட் போட்டு தரலாம். சாப்பிட்ருவாங்க பசங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் பாருங்கள், ஃபைனல் ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தா இன்னும் நல்ல டேஸ்ட் இருக்கும். சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடும்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனல் டிக் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க.